டக்ளஸ் தேவானந்தாவினுடைய வீழ்ச்சிக்கும் அனுர திசநாயக்காவினுடைய எழுச்சிக்கும் காரணம் இந்த சமூக வலைத்தளங்கள் என்று ஒரு கருத்தை சொன்னேன். ஆனபடியினால் இந்த சமூக வலைத்தளங்களுக்கூடாக பல தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டிருக்குது. அதில் ஒன்று இந்த விண்ணன் என்ற பெயரில் வந்த செய்தி, உங்களுக்கு தெரியும். விண்ணன் என்ற பெயரில் வந்த செய்தி அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி. அப்போ அவருக்கும் எனக்கும் என்ன முரண்பாடு? அவருடைய சட்டவிரோத சமூக விரோத செயல்களுக்கு நான் ஒத்துழைக்க இல்லை. அதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம். உங்களுக்கு அந்த நாவல்குழியில் அந்த ஜால் வளைவு இருக்குது. அந்த வளைவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை நிரப்பி அவர் ஒரு பெட்ரோல் ஷெட் ஒன்று அமைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவர். அப்போ அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாய அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தவர். அந்த இடம் நிரப்பப்பட்டால் அதில் இந்த பெட்ரோல் நிலையம், பெட்ரோல் நிரப்பு நிலையம் <coughs> நிலையம் வருமாக இருந்தால் வெள்ளம் பாரு மழை காலங்களில் தங்களோட வீடுகளுக்குள்ள வயல்களுக்குள்ள வெள்ளம் வரும். ஆனபடியினால் தயவு செய்து அதை கொடுக்க வேண்டாம். அப்போ இவர் என்னுடைய நண்பர், எனக்கு ஆதரவாக இருக்கிறார்ன்றதுக்காண்டி தவறான இதுக்கு நான் இடம் கொடுக்க போகிறதில்லை. இப்போ கடந்த காலங்களில் வந்து உங்களுக்கு தெரியும், A9 road பூட்டப்பட்டிருந்தது, வன்னிக்கு தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அப்போ நான் வர்த்தகர்களை அழைத்து, தமிழ் வர்த்தகர்களை அழைத்து, எங்களுடைய மக்களுடைய நியாயமான பொருட்களை நீங்கள் கொண்டு செல்ல வேணும், நான் உங்களுக்கு அனுமதி பெற்று தாரேன் என்று சொல்லி அந்த வகையில் அனுமதியை பெற்று கொடுத்தது. அதே நேரத்தில் அவைகள்கிட்ட சொன்னது நியாயமான விலை, அதாவது செலவுகள் போக நியாயமான விலைக்கு. இப்போ 2000 ரூபா பெறுமதியான பொருளை 20,000க்கு விற்க முடியாது. அப்போ அதுக்கு நான் இடம் கொடுக்க இல்லை. இப்போ நேற்றும் நான் கொழும்புலேருந்து வரையக்கில் ஒரு கொழும்பு பிரபல வர்த்தகர் கனகாலத்துக்கு பிறகு சந்தித்து கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்தார். அவரும் என்னுடைய நண்பர், அவரும் ஒரு பிரபல வர்த்தகர். அப்போ நான் இந்த A9 road இந்த பிரச்சனை வந்த பிறகு நான் பிறகு அவர்களோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை நான் கையை விட்டாச்சுது. நான் இப்போ நீதிமன்றம் செல்ல இருக்கின்றேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அப்போ இந்த விண்ணன் என்பவரோடு நான் வர்த்தக நடவடிக்கைகள், கட்சிக்கு நிதி தேவை என்ற வகையில் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நான். அதில் அவர் முறைகேடாக ஒரு விடயத்தில் நடந்தபடியினால் நான் அவரை அதிலிருந்து விலத்தி விட்டு விட்டேன். பிறகு அதுக்கு பிறகு இந்த கஸ்தூரியார் கடத்தொகுதி சம்பந்தமான பிரச்சனை அவருக்கு தான் அதை கொடுத்திருந்த நான். அப்புறம் அவர் இந்த மாயேஸ்வரன் கொலை சம்பந்தமாகவும் நிதி மோசடி சம்பந்தமாகவும் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டவர். நான் அதுக்கு பிறகு நான் வேறொரு நபர்கிட்ட அந்த திட்டம் முன்னெடுக்கப்பட வேணுமென்றதுக்காண்டி வேறொரு நபருக்கூடாக அதை நான் முன்னெடுத்தினேன். அப்போ அவர் தன்னுடைய முறைகேடுகளுக்கு அல்ல தன்னுடைய சட்டவிரோத செயல்களுக்கு அல்ல மக்கள் விரோத செயல்களுக்கு நான் இடம் கொடுக்க இல்லை என்றதால் உங்களை மாதிரியான ஊடகங்கள் இதுக்கு முன்னுரிமை கொடுப்பீர்கள் என்ற வகையில் இல்லை சமூக வலைத்தளங்கள் அதை என்ற அவையில் வந்து இன்றைக்கு ஒரு குடிசை கைத்தொழில் மாதிரி இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் இங்கே செயல்படுகிறது. அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்குது. அந்த வகையில் நான் ஒரு 2-3 சமூக வலைத்தளங்களை நான் இப்போ உடனடியாக எனக்கு உங்களுக்கு அதை காட்ட முடியே இல்லை. ஒன்றில் பார்த்தால் அனுரா அதிரடி நடவடிக்கை, அமைச்சர் சிக்கினார். உள்ளுக்கு போய் யார் தமிழ் அமைச்சர் உள்ளுக்கு போய் பார்த்தால் எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது அந்த போலீஸ் அமைச்சராக இருந்த அந்த பாஸ்போர்ட் சம்பந்தமாக ஏதோ செய்தி. அப்படி கணக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம். சரி, என்னுடைய பேரால் நம்முடைய ஆட்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்குது தானே, ஒரு வாழ்வாதாரம் இதாக இருக்கான்ட்டு நான் அதில் கண்டுகொள்ள இல்லை. இல்லை, கடந்த காலத்தில் எவ்வளோ சேறுகளெல்லாம் பூசப்பட்டது. நான் அதுகளை முகம் கொடுத்து வந்த நான் தான். நான் அப்படியால் நான் தவறென்று சொல்லி யாராவது நிரூபித்தால் நான் அதுக்கு வெளிப்படையாக மன்னிப்பு கேட்கறது மாத்திரமல்ல, அதுக்கு பரிகாரம் காண்றது தான் என்னுடைய இது. இப்போ கிட்டத்தட்ட பொன்னியன் என்று சொல்லி பொன்னியனும் வந்து ஒரு இது ரெண்டோ மூன்றாம் தரம் பேட்டிகள் கொடுத்துருக்கிறார். அப்போது ஒரு தடவை நல்லாட்சி காலத்திலையும் அவர் இப்படியான பேட்டி கொடுக்க நான் அந்த பேட்டியினுடைய பிரதியையும் நான் போலீஸ் மா அதிபருக்கு எழுதியிருந்தேன். இப்படி ஒரு இந்த பொன்னியன் என்ற ஒரு நபர் இப்படி சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார், அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் விசாரித்து பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா அதில் எந்த உண்மையும் இல்லை, ஆனால் நீங்கள் மான நஷ்ட வழக்கு போகிறென்றால் போகலாம் அல்லது அப்படியே விடலாமென்று. அப்போ நான் அதை கையை விட்டுட்டேன். இப்போ இப்படி எத்தனையோ பேர் எத்தனையோ தடவை சொன்னவ தானே.